2025 ICC உலகக்கோப்பை ஒன்று நடக்க இருக்கு. யாருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா மகளிர் அணிக்கான உலகக்கோப்பை தான் அது. அது இந்தியாவில் நடக்குது. இப்போ அதுக்கான ஃபைனல்ஸும் பார்த்தீங்கன்னா நரேந்திர மோடி ஸ்டேடியத்தில் தான் நடக்க போகுது அப்படின்னு சொல்லி எல்லா ஃபிக்சர்ஸும் இந்த மாதிரிலாம் வந்துருச்சு. சரி, இதுக்கு முன்னாடி ஒரு பைலேட்டரல் சீரிஸ் ஆடலாம் அப்படின்னு சொல்லி ஆஸ்திரேலியா கூட இந்தியா வந்து ஒரு மேட்ச் பைலேட்டரல் சீரிஸ் வச்சிருந்தாங்க. அதுல மொதல் மேட்ச் பார்த்தோம்னா ஆஸ்திரேலியா வழக்கம் போல இந்தியாவை துவம்சம் பண்ணி ஜெயிச்சிட்டாங்க. அடுத்து ரெண்டாவது மேட்ச் இது கண்டிப்பா ரிவெஞ்ச் எடுத்தே ஆகணும்னு சொல்லி இந்திய மகளிர் அணி பார்த்தீங்கன்னா செம்மையா பர்ஃபார்ம் பண்ணாங்க. அதுல அவங்களுக்கு கிடைச்ச பரிசு அப்படின்னு பார்த்தோம்னா கிட்டத்தட்ட எக்கச்சக்கமான ரன்ஸ் மார்ஜின்ல வந்து ஜெயிச்சாங்க. அதுல என்னன்னா 100+ ரன் மார்ஜின்ல வந்து இந்தியா ஜெயிச்சாங்க. அது அவங்களுக்கு ரொம்ப பெரிய ஒரு ரெக்கார்டாவையும் கிரியேட் பண்ணி கொடுத்துச்சு. இப்ப மூணாவது மேட்ச் வந்து டிசைடர் மாதிரி கிட்டத்தட்ட யாரா இந்த சீரீஸை வின் பண்ண போறா அப்படின்னு எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்கும்போது களமிறங்கின ஆஸ்திரேலியா பார்த்தீங்கன்னா சும்மா கொஞ்சம் நஞ்ச அடிலாம் இல்லைங்க. ஆஸ்திரேலியா மென்ஸ் டீம் மாதிரியே செம பெர்ஃபார்மன்ஸு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 404 ரன்னு, அது அவங்களுடைய அதிகபட்ச ஸ்கோராகவும் இப்போ ஆஸ்திரேலியா டீமுக்கு இருக்குது. அதாவது ஆஸ்திரேலியா உமன்ஸ் டீமுக்கு யார் யாரெல்லாம் அடிச்சிருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா பெரி, பெத்து எல்லாருமே அடிச்சிருக்காங்க. சரி, அந்த ஸ்கோர்ஸ் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ ஆஸ்திரேலியா டீம்ல பார்த்தீங்கன்னா ஜார்ஜியா 81 அடிச்சிருக்காங்க, எலிஸ் பெரி 68 அடிச்சிருக்காங்க, பெத் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 138 ரன் அடிச்சிருக்காங்க. அவங்களுடைய அந்த செஞ்சுரி தான் வந்து இவ்வளோ பெரிய இந்த ரன்னை வந்து அவங்க அடையிறதுக்கான ஒரு ரொம்ப பெரிய ஒரு விஷயமா இருந்துச்சு. அதே போல கார்ட்னர் வந்து ஒரு 39 ரன் அடிச்சிருந்தாங்க. சரி, இந்தியா சைடில் பவுலிங் பார்த்தீங்கன்னா ரொம்பவே புவர் பர்ஃபார்மன்ஸாக தான் இருந்துச்சு. பட் ஆனால் விக்கெட்ஸும் ரேண்டமாக எடுத்துகிட்டே இருந்ததுனால தான் 47.5க்கு 413 ரன் எடுக்கும்போது ஆல் அவுட் ஆயிட்டாங்க ஆஸ்திரேலியா. இப்போ இந்தியா தரப்புல யார் யாரெல்லாம் விக்கெட் எடுத்திருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா ரேணுகா சிங் வந்து ஒரு 2 விக்கெட் எடுத்தாங்க, தீப்தி சர்மா 2 விக்கெட்டு, அடுத்து அருந்ததி ரெட்டி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 விக்கெட் எடுத்திருந்தாங்க. சரி, இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான ஒரு ரொம்ப பெரிய ஒரு டார்கெட்டை எப்படி இந்தியா வந்து பீட் பண்ண போகுது, சேஸ் பண்ண போகுது அப்படின்னு எல்லாரையுமே எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருக்கும்போது இந்தியா டீம்லேருந்து உள்ள வரும்போதே ஓப்பனிங் வந்துட்டு பிரேக் ஆகுது. ஆனால் ஒரு பக்கம் ஸ்மிருதி மந்தானா மட்டுமே வந்துட்டு ஸ்டாண்ட் பையா நின்றுட்டே இருந்தாங்க. நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப்பு. அடுத்து என்ன பண்றது அப்படின்னு பார்த்துட்டு இருக்கும்போது அவங்க ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா இந்தியாவோட அடுத்த தூதராக அவங்க தான் இருக்காங்க. ஏன்னா வெற்றிகள் எல்லாத்துக்குமே அவங்களுடைய செஞ்சுரிஸ் தான் வந்து ரொம்ப பெரிய ஒரு பக்கபலமா இருந்துட்டு இருக்கு. இப்போ கரண்ட் சினாரியோலாம் எடுத்து வச்சு பார்க்கும்போது அப்படி இருக்கும் பட்சத்துல ஸ்மிருதி மந்தானா செம்மையா பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருந்தாங்க. 25 பால்ல ஒரு ஆஃப் செஞ்சுரி போட்டாங்க. என்னடா இது அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பார்த்துக்கிட்டே இருக்கும்போது டப்பு டப்புன்னு பார்த்தா ஒரு 50 பால்ல செஞ்சுரியும் போட்டாங்க. இப்படி செஞ்சுரி போடும்போது எடுத்து வச்சு நம்ம இந்தியன் கிரிக்கெட்டோட ஹிஸ்டரி எடுத்து வச்சு பார்த்தா, ரெக்கார்ட்லாம் எடுத்து வச்சு பார்த்தா மென்ஸ் டீம்ல கூட யாருமே இப்போ வரைக்கும் ஓடிஐல 50 பால்ல செஞ்சுரி அடிக்கலங்க. அதாவது யார் வந்து ஃபர்ஸ்ட் இடத்துல இருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா விராட் கோலி தான் இருக்காரு. 52 பால்ல செஞ்சுரி அடிச்சிருக்காரு.
அதுக்கு அடுத்து பார்த்தோம்னா ஷேவாக் இருக்காரு. இப்படி இருக்கும் பட்சத்துல 50 பால்ல ஸ்மிருதி மந்தானா செஞ்சுரி அடிச்சு விராட் கோலியவே இப்ப வந்து பின்னுக்கு தள்ளியிருக்காங்க. இப்போ எல்லாருமே வந்து அதாவது என்னன்னா இந்த மேட்ச் நம்ம வந்து எப்படி ஃபைட் பண்ணோம் அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஹர்லின் இவங்க எல்லாருமே வந்து சொதப்பும் போது ஸ்மிருதி மந்தானா ஒரு பக்கம் வந்து துடுப்பா அப்படியே அவங்க ஒரு பக்கம் துண்டா வந்து ஒரு 125 ரன் அடிப்பாங்க. அடுத்து இந்தியன் டீமோட கேப்டன் கவுர் பாத்தீங்கன்னா அவங்க ஒரு ஆஃப் செஞ்சுரி போட்டு அதிரடி ஆடிட்டு அவங்களும் டப்புன்னு அவுட் ஆயிட்டு போயிட்டாங்க. இதுக்கு அடுத்து லோவர் எண்ட்ல பாத்தீங்கன்னா தீப்தி சர்மா தான் வந்து அவங்களும் தனியா துண்டா ஆடி ஒரு 75 ரன் கிட்ட அடிச்சிருப்பாங்க. சரி, ஆனா ஒரு கட்டத்துக்கு மேல இந்தியாவோட வெற்றி வாய்ப்புங்கிறது வந்து கம்மியாயிட்டே போயிடுச்சு. பட் ஆனா இந்தியா டீமோட பேட்டர்ஸ், அதாவது இந்த பெண்கள் அணி பாத்தீங்கன்னா போராட்டம் அப்படின்னா என்னங்கிறத பாக்குற ஆடியன்ஸ் எல்லாருக்குமே காட்டிக்கிட்டே இருந்தாங்க. ரொம்பவே போராடினாங்க. கிட்டத்தட்ட 360க்கு மேலான ரன்ஸ் வந்துட்டாங்க. ஆனா ஒரு 40 ரன் வித்தியாசத்துல இப்ப தோல்வியும் கண்டுட்டாங்க. பட் அதாவது இந்த ஃபைட்டிங் பவர் தான் வந்து இந்த வருஷம் அவங்களுடைய வேர்ல்ட் கப்பு கண்டிப்பா இந்தியாவுக்கு அவங்க வந்து ஜெயிச்சு கொடுப்பாங்க அப்படின்னு எல்லாராலுமே எதிர்பார்க்கப்பட்டு வருது. அதுவும் குறிப்பிட்டு சொல்லணும்னா ஸ்மிருதி மந்தானாவுடைய அந்த ஃபார்ம், அவங்களுடைய பிரைம் ஃபார்ம்ல இருக்காங்க. ஒரு குறிப்பிட்ட பீரியட்ல அவங்க இந்தியாக்குள்ள வரும்போது இந்த பொண்ணு தான் வந்து அடுத்த ஃபியூச்சர் ஆஃப் இந்தியன் cricket, அதாவது உமன்ஸ் கிரிக்கெட்ல இருக்க போறாங்க எல்லாருமே சொல்லிட்டு இருந்தாங்க. சிலர் வந்து அதை வந்து விமர்சனமும் செஞ்சாங்க. பட் ஆனா இவங்க பியூட்டி மட்டும் இல்லாம செம்மையா வந்துட்டு பர்ஃபார்மன்ஸ்லயும் அவங்களுடைய பியூட்டியை காட்டிட்டே இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். சரி, பொறுத்திருந்து பார்க்கலாம் இந்த வருஷம் வேர்ல்ட் கப் அதுவும் உமன்ஸ் கிரிக்கெட்ல யார் ஜெயிக்கிறா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.